இன்றைக்கு உலக மக்களால் சுற்றுச்சூழல் என்பது மிக மோசமாக சீரழிக்கப்பட்டிருக்கிறது. அதை மீட்டெடுக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக உலக நாடுகள் அவை ஜூன் 5ஆம் தேதியை சுற்றுச்சூழல் தினமாக அறிவித்துள்ளது. இன்று இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குபவர் கவிஞர் தக்கோலம் என். ஜலநாதன் அவர்கள். நிகழ்ச்சி அமைப்பு நீலகண்ட தமிழர்.
அனைவருக்கும் வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர். உலக சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு. சுற்றுச்சூழலை விழிப்பாக காக்க வேணுங்க. அப்போதுதான் சுகமாக சுகாதாரம் காத்து நிற்குமுங்க. இயற்கை தன்னை இதமாக காக்க வேணுங்க. இல்லையெனில் செயற்கையெல்லாம் கண்டபடி ஆட்டம் போடுங்க. அதனால்தான் இல்லாததெல்லாம் இருந்து கொண்டு தாக்க வருதுங்க. மேலும் வாராத நோயெல்லாம் வந்து வந்து வாட்டுதுங்க. உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உணவு உணவா இல்லைங்க. கண்டதெல்லாம் போட்டு போட்டு கண்டபடி விளைய வச்சு விஷமாக உணவு ஆச்சுங்க. கண்டதெல்லாம் போடாமல் இயற்கை விவசாயத்தில் இணையணுங்க. மண்ணை மாசு ஆக்காமல் காக்க வேணுங்க. ஆலையிலும் புகை, சாலையிலும் புகை, புகை உடலை கெடுக்கும்னு சிகரெட் பாக்கெட்டில் போட்டுவிட்டு விற்பனை தான் ஜோராக நடத்துகிறாங்க. புகை நடுவே வாழ்க்கை ஓடுதுங்க. காத்திலே புகை கலக்குதுங்க. காற்று மாசாகி போகுதுங்க. மரங்களைத்தான் பாதுகாப்போம் மாஞ்சி மாஞ்சி சொல்லுவாங்க. அதற்கு சட்டமும் போடுவாங்க. காசை காட்டி காட்டி மரத்தையெல்லாம் வெட்டுவாங்க. மரங்களும் தான் காணாமல் போனால் காத்துத்தான் காணாமல் போகுமுங்க. காலம் போகிற போக்கிலே காற்றடைச்ச கை உருளையை கையோடு கொண்டு செல்லணுங்க. காத்து வாங்கலையோ காத்து, காத்து வாங்கலையோ காத்து என கூவித்தான் விற்கின்ற பொருளாக காத்துத்தான் விற்பனைக்கும் வந்துடுங்க. தேவைக்காக மரத்தை வெட்டணும்னு வந்தால் ஒன்று வெட்டினால் 9 மரம் வைக்கணும்னு சட்டம் போடுங்க. அதில் உறுதியாக நில்லுங்க. மரங்களை என்றும் காக்கணுங்க. அப்போதுதான் மண்ணில் ஆரோக்கியம் நிலைக்குமுங்க. நாலாறு சென்றாலும் கோளாறு செய்யாது பாலாறு சொல்லுவாங்க. இப்போது சாயப்பட்டறை, கழிவு நீர், கண்ட தண்ணீர் கலக்குதுங்க. வியாதியை பரப்புதுங்க. நீர்நிலையை பாதுகாக்க வேணுங்க. மழை நீரை சேமிக்கணுங்க. தூர்வாரி ஏரியை சுத்தமாக வைக்கணுங்க. இயற்கையோடு இணைந்து மெல்ல சென்று பாருங்க. அது தருகின்ற நன்மைகளை கண்டு உணருங்க. சுற்றுச்சூழலை விழிப்பாக காக்க வேணுங்க. சுகமாக சுகாதாரம் காத்து நிற்குமுங்க. நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.